Praise the Lord. இந்த கால வேளையில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நான் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். யோபு எட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம். யோபு எட்டு ஏழு. உம்முடைய துவக்கம் அற்பமாக இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில் யோபை கொண்டு யோபுல யோப யோபுடைய நண்பனாகிய பில்தாத்து விதமாக சொல்கிறார், உம்முடைய துவக்கம் அற்பமாக இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாக இருக்கும் என்று அன்றைக்கு யோபை பார்த்து சொன்னார். யோபை பார்த்து இந்த வார்த்தையை அந்த பில்தாத் சொல்லும்போது யோபுடைய சூழ்நிலை, யோபு ஒன்றாம் அதிகாரத்தில் யோபுடைய ஆஸ்தி, ஐஸ்வர்யம், செல்வம், அவருடைய ஆடு மாடு, வேலைக்காரங்க, அவருடைய பிள்ளைகள் எல்லாம் ஒன்றின் பின் ஒன்றாக எல்லாமே அழிந்து போய் யோபு தனி நபராக காணப்பட்டார். ரெண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது சாத்தான் யோபுடைய உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் கொடிய பருக்களினாலே அவன் வாதித்தான். ஒரு ஓட்டை எடுத்து சுரண்டி கொண்டு சாம்பலில் உட்கார்ந்தார் என்று வேதத்தில் படிக்கிறோம். அந்த நேரத்தில் தான் அவருடைய நண்பர்கள் அவருடைய நல்ல விசாரிக்க அவன் ஆறுதல் சொல்ல வருகிறார்கள். வந்து அவருடைய துக்கம் கொடிய துக்கம் என்று கண்டு ஏழு நாட்கள் காத்திருந்தார்கள். அதுக்கு பிற்பாடு ஒவ்வொருவராக தங்களுடைய கருத்துக்களை சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த பில்தாத் சொல்லும்போது ஏழாம் வசனம் சொல்லுகிறாரு, உம்முடைய துவக்கம் அற்பமாக இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாய் காணப்படும். யோபே, இந்த நீர் உம்முடைய பிள்ளைகளை இழந்து, உம்முடைய ஆடு மாடு மிருகஜீவன்களை இழந்து, உம்முடைய சுகத்தை இழந்து ஒரு தனி நபராக இருக்கிறீர். இப்போது உம்மோட கூட யாருமே இல்லை. உம்முடைய மனைவியும் உதவி உதவி செய்யக்கூடிய மனநிலையில் அவர்கள் இல்லை. நீர் தனித்து விடப்பட்டிருக்கிறீர். ஆனால் உம்முடைய முடிவு இப்படியே முடிந்து விடாது. உம்முடைய முடிவு சம்பூர்ணமாய் காணப்படும். உம்முடைய ஆரம்பம் அற்பமாய் காணப்படுகிறது. எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமையில காணப்படுகிறீர். உம்முடைய சகோதரரும் வரவில்லை, உம்முடைய சகோதரிகளும் வரவில்லை, உங்களுக்கு உம்முடைய அறிமுகமானவர்களும் வரவில்லை. நீர் தனி நபராக காணப்படுகிறீர். உம்முடைய முடிவு இப்படியே முடிந்து விடாது, உம்முடைய முடிவு சம்பூர்ணமாக இருக்கும் என்று சொல்லி அந்த மனிதன் அவரை தேற்றுகிறார். எப்போ உம்முடைய முடிவு சம்பூர்ணமாய் மாறும்? நீங்கள் முந்தின வசனத்தில் வாசிக்கும் போது, உம்முடைய பிள்ளைகள் பாவம் செய்திருந்தாலும் நீர் ஆண்டவர் நோக்கி விண்ணப்பம் பண்ணி பண்ணியிருந்தீரானா உம்முடைய சுக வாழ்வு சீக்கிரமாய் துளிர்க்கும். நீர் ஏற்கனவே ஜெபம் பண்ணியிருக்கிறீர். நீ ஜெபம் பண்ணியிருந்தால், முழு மனதோடு ஜெபித்திருந்தால், முழு மனதோடு ஆண்டவரை பார்த்து விண்ணப்பம் பண்ணியிருந்தால் உம்முடைய துவக்கம் அற்பமாக இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாய் காணப்படும். அந்த அதிகாரத்தோட கடைசி ஒன்பது பத்து வசனங்களை வாசிக்கும் போது அங்கே அவர் சொல்கிறாரு, உம்முடைய வாய் நகைப்பினாலும் உம்முடைய உதடுகள் ஆனந்த களிப்பினாலும் நிறைந்திருக்கும். பாருங்க, இன்றைக்கு யோபு அழுது கொண்டிருக்கிறார், துக்கத்தோடு இருக்கிறார், வேதனையோடு இருக்கிறார்.
அவருடைய கஷ்டத்தை வார்த்தையால் வர்ணிக்க முடியாத அளவுக்கு காணப்படுகிறது. அவரை பார்த்து இவர் பில் இவர் பில்தாத் சொல்லும்போது, உம்முடைய வாய் இனி நகைப்பினால் காணப்படும், நீர் சந்தோஷமாக சிரிப்பீர், உம்முடைய உதடுகளில் ஆனந்த களிப்பு உண்டாகும். இன்றைக்கு நீங்கள் துக்கமாக இருக்கிறீர், உங்களுடைய வாழ்க்கையில் வாழ்க்கையில் செழிப்பு உண்டாகும், ஆசீர்வாதம் உண்டாகும் என்று சொல்லி அந்த பில்தாத் சொல்லுகிறார். அதே போல் நீ நாற்பத்தி ரெண்டு அதிகாரம் வாசிக்கும் போது யோபுடைய முன்னிலைமையை பார்க்கலும் ஆண்டோட பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். அவனுக்கு முதல்ல ஏழாயிரம் ஆடுகள் இருந்தது. ரெண்டாவது ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தபடினாலே பதினாலாயிரம் ஆடுகள், ஆறாயிரம் ஒட்டகங்கள், ஆயிரம் ஏர்மாடுகள், ஆயிரம் கழுதைகள் போன்றதான மிருகஜீவன்களும் ஏராளமான வேலைக்காரர்களும் இருந்தார்கள். மறுபடியும் யோபுக்கு பத்து பிள்ளைகளை ஆண்டவர் கொடுத்தார். அவருடைய வாழ்க்கை சு வாழ்க்கை சுக வாழ்வாய் காணப்பட்டது. அவரை கஷ்ட நேரத்தில் தேடி வராத சகோதரர் சகோதரிகளை அறிமுகமானவர்களெல்லாம் வந்து அங்கலாய்த்தார்கள், அவருடைய துக்கத்தில் பங்கு கொண்டார்கள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில் கூட இன்றைக்கு நீங்கள் வாழ்க்கையில் நொந்து போய் பலவிதமான நெருக்கத்தின் நடுவில், வியாகுலத்தின் நடுவில், பல பிரச்சனை நடுவில் காணப்படலாம். ஒருவேளை யோபை போல தனித்து விடப்பட்டதான ஒரு சூழலில் காணப்படலாம். உங்களுடைய நெருங்கின உறவினர்கள் கூட உங்களுக்கு உதவி செய்யாமல், ஒத்தாசை சொல்லாமல், அதாவது வார்த்தையினால் கூட உங்களை தேற்றாமல், அல்லது பொருளாதாரத்தில் உங்களுக்கு உதவி செய்யாமல் நீங்கள் தனித்து விடப்பட்டிருக்கலாம். எல்லாராலும் ஒதுக்கப்பட்டிருக்கலாம். ஒட்டி பிறந்தவர்களுக்கு கூட உங்களை ஓரமாய் விட்டு விட்டு போயிருக்கலாம். நீங்கள் நம்பினவர்களெல்லாம் நழுவி உங்களை விட்டு போயிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவரே கதி என்று சொல்லி நீங்கள் இருப்பீர்களானால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மேன்மை உண்டாகும். சாலமோன் சொல்கிறார், ஒரு காரியம் துவக்கத்தை பார்க்கலும் அதன் முடிவு நல்லது என்று. இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் பல துக்கத்தோடு நெருக்கத்தோடு இருக்கிறீர்கள். என் வாழ்வு இதோடு முடிந்து போகுமா, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு செழிப்பு உண்டாகாதா, நன்மை உண்டாகாதா என்கிறதான எதிர்பார்ப்போட கூட அநேக நினைவுகள் உங்களுடைய சிந்தனையை தூண்டி விடுகிறது. அநேக நினைவுகள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மோதி அடிக்கிறது. நான் ஒரு காலத்தில் எப்படி இருந்தேன், இந்த விதமாய் மாறிவிட்டேனே, என்னோட கூட இருந்தவர்களெல்லாம் ஓடிவிட்டார்கள் என்று என்று சொல்லக்கூடியதான அங்கலாய்ப்போட கூட இருக்கிறீர்களா? அந்த பில்தாத் சொல்லும்போது நீர் ஏற்கனவே ஆண்டவரை பார்த்து விண்ணப்பம் பண்ணியிருந்தால் என்று சொல்லுகிறார். ஒருவேளை நீங்கள் இனி விண்ணப்பம் பண்ணினாலும் ஆண்டவருடைய வாழ்க்கையில் நன்மை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை இதுவரைக்கும் நீங்கள் ஜெபிக்காமல் இருக்கலாம். இனியாவது ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை இந்த துன்பத்தோடு கூட முடிந்து போகக்கூடாது, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு எதிர்காலம் வர வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு செழிப்பு வர வேண்டும் என்று ஆண்டவரை பார்த்து விண்ணப்பம் பண்ணிவர்களானால் என்னுடைய வாழ்க்கையில் செழிப்பான எதிர்காலத்தை தர வல்லவராய் காணப்படுகிறார். ஆண்டவருடைய சமூகம் ஜெபிப்போமா?
நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். பிதாவே, பில்தாத் சொல்கிறார் யோபை பார்த்து, உம்முடைய துவக்கம் அற்பமாக இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாய் காணப்படும் என்று. யோபுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து, சரீர சுகத்தை இழந்து, கத்த நண்பர்களுடைய ஆண்டவரை ஆதரவை இழந்து தனித்து விடப்பட்ட நிலைமையில பில்தாத் இந்த வார்த்தையை சொல்லி அவரை தேற்றினாரே. ஆண்டவரே, உம்முடைய வாய் நகைப்பினால இருக்கும் என்று உம்முடைய வாயில வாயில நகைப்பை ஆண்டவர் தருவார், நீ சந்தோஷமாக இருப்பீர் என்று சொல்லி அவரை தேற்றினார். அப்பா ஏசப்பா, உமக்கு சொந்த கால விழல இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான உம்முடைய பிள்ளைகள் கூட துக்கத்தோட, வியாகுலத்தோட, பல சஞ்சலத்தோட கூட காணப்படலாம். அவருடைய கர்த்தாவே வாழ்க்கை இதோடு முடிந்து போகும் என்று சொல்லக்கூடியதான பயத்தோடு காணப்படுகிற அறிகிறீர். அவருடைய வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு திடன் சொல்லுவீராக, இந்த வார்த்தை மூலம் அவர்களை தைரியப்படுத்துவீராக. அவருடைய வாழ்க்கை பிரகாசமாய் காணப்படுது அவன் இரக்கம் செய்யணும் என்று ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். உனக்கு ஒரு நம்பிக்கையை இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் கொடுக்கணும் என்று ஜெபிக்கிறப்பா. எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது, எனக்கு ஒரு எதிர்காலம் உண்டு என்கிற நம்பிக்கையோடு கூட ஆண்டவர் தொடர்ந்து செயல்படக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் தாங்க. உடைய வல்ல நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.